அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது கூட்டு கிரகங்களை பற்றி கூறுகிறேன். அதாவது கூட்டு கிரகங்கள் என்றால் ஒரு 4-5 கிரகங்கள் சேர்ந்திருப்பது. அப்படி சேர்ந்திருந்தால் அதை என்ன சொல்வார்கள்? யுத்த கிரகங்கள் என்பார்கள். ஆம், அதாவது நீ போய் செய், நீ போய் செய் என்று ஒவ்வொருக்கு ஒருவர் கூறிக்கொண்டு யாரும் செய்யாமல் இருப்பது. இந்த கூட்டு கிரகங்கள் முக்கியமாக 6, 8, 12 இருக்கக்கூடாது. இருந்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். இதே கிரகங்கள் லக்னத்திலே, 2லே, 3லே, 4லே, 5லே, 7லே, 9லே, 10லே, 11லே இருக்கலாம். இருந்தால் ஏதோ அதற்கேற்றாற்போல் பலன்களை கொடுக்கும். முக்கியமாக 6, 8, 12 இருந்தால் வாழ்நாள் முழுக்க பிரச்சனை தான். அதை நான் பார்த்து விட்டேன். இருந்தாலும் லக்னாதிபதி அருமையாக இருந்தால் பிரச்சனையை தீர்த்து கொண்டு வெளியே வரலாம். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்திலே இப்படி கூட்டு கிரகங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் அதனுடைய தசை நடக்கும் பொழுது சிலருக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறது. ஆகவே இந்த கூட்டு கிரகங்களை பற்றி நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.